ஹாய் எவ்ரிவன், சிஸ்டர் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த வெள்ளரி பழம் இருக்குல்ல, அதுதான். அப்போல்லாம் வெள்ளரி பழத்தை சர்க்கரை போட்டு அப்படியே மேலே இருக்க தோலை மட்டும் உரிச்சிட்டு வெயிலில் வைப்பாங்க. அது அப்படியே கரைஞ்சி அப்படியே ஜூஸாக ஃபார்ம் ஆகிடும். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, தோலை உரிச்சிட்டு அதை நல்லா கையாலே மசிச்சிட்டாச்சு. ஸ்மாஷ் பண்ணிவிட்டு சர்க்கரை போட்டுட்டு அதை ஜூஸாக சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் சப்போட்டா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சப்போட்டா இந்த மாதிரி நாட்டு பழங்களே இப்போ ரேராக தான் கிடைக்கிது. அப்போல்லாம் நாட்டு பழத்தை தவிர்த்து வேறு எந்த பழமும் இருக்காது. இப்போ நாட்டு பழம் கொஞ்சம் ஹைப்ரிடெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. இது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. சப்போட்டா சாப்பிட்டதுக்கப்புறமா வாழைப்பழத்தையும் ஏன் சும்மா விடணும், செவ்வாழையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்புறம் இது என்னோட தம்பி வாங்கிட்டு வந்திருந்தான், தென்னங்குருத்துன்னு சொல்லியிருந்தான். மேலே இருக்க கோட்டிங் இருக்குது இல்லைங்களா, அதையுமே சாப்பிட்லாம். ஆனால் அது அவ்வளோ டேஸ்ட் இல்லை. ஆனால் உள்ளார இருக்க பார்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்பவும் டேஸ்ட்டாக இனிப்பாக இருந்தது. சாப்பிடவே சூப்பராக இருந்தது. அது எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம தென்னங்கீத்து இருக்குது இல்லைங்களா, தனித்தனியாக வருமே பார்த்தீங்களா, எவ்வளோ ஸ்கின்னு மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதெல்லாம் சாப்பிட்டா வயிறு புண்ணுக்கு, நம்ம அல்சர் பிரச்சனைக்கெல்லாம் ரொம்பவும் நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்களாம். இது நல்லா இருந்தது சாப்பிடவே. இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல, இதுதான் ஃபஸ்ட்டு டைம். ஃபஸ்ட்டு டைம் சாப்பிடும்போதே ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. நீங்கள்லாம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வெயில் காலம் ஆயிடுச்சு, ஃப்ரூட்ஸாக நல்லா சாப்பிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Bye bye, subscribe my channel.